Hello friends, welcome to my channel. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம லாங் வீடியோஸ் போட்டு. இப்போ நிறைய நாளாக போடுறதில்ல. அந்த கனெக்ட் விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு தான் ஷார்ட்ஸ் மட்டும் அது அப்பப்போ எடுத்து போட்டுட்ருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நான் வந்து என்னை பற்றி ஒரு இன்ட்ரோ மாதிரி சொல்கிறேன். என்னோடய பேர் வந்து ராணி, ஹஸ்பண்ட் பேர் வந்து சிவகுமார். ஹஸ்பண்ட் வந்து ஃபிஷ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நான் வந்து ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். யூடியூப் வந்து பார்ட் டைமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு பையன் இருக்கான், ஃபிஃப்த்து வந்து படிச்சிட்ருக்கான். அதுக்கப்புறம் மாமி மாமா எல்லோரும் அங்கே கூட தான் இருக்காங்க. இது வந்து பேக்ரவுண்டில் போட்டிருக்கிற வீடியோஸ் எல்லாமே ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுற வீ பண்ண வீடியோஸ் தான். இப்போ வந்து எனக்கு டைரெக்டாக பேசி எடுக்க முடியாத ரீசனால் அதை வந்து வீடியோ வேணுமே அப்படின்ட்டு அதை வந்து ப்ளே பண்ணி விட்டுருக்கேன். மெயினாக வந்து நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ரீசன், நிறைய ரீசன்ட் டைமில் கொஞ்சம் அதிகமாகவே கமெண்ட்ஸ் வருது. அதில் நிறைய பேர் நீங்களாவே ஒன்று நினச்சிட்டு இப்படி தான் நினச்சிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறீங்க. நான் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கு நார்மலாகவே ரிப்ளை கொடுக்க மாட்டேன். இது வந்து பாசிட்டிவாக நிறைய பேர் வந்து டிப்ரெஷனில் இருந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து நீங்களாவே முடிவு பண்ணி சொல்கிறீங்க. அதுக்கெல்லாம் வந்து எனக்கு ஒன் மினிட்ல வந்து ரிப்ளை கொடுக்க முடியலை. அதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்களும் ஒரு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு இப்படி தான் இருக்கும், இதுதான் விஷயம் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறீங்க. அது கிடையாது. எல்லாருக்கும் நல்லது கெட்டது எல்லாமே லைஃப்பில் இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய நெகட்டிவிட்டிஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நான் போல்டாக இருக்கேன், பாசிட்டிவாகவே இருக்கேன் அப்படின்னா நான் நிறைய விஷயங்கள்ல இருந்து நிறைய தோல்விகள்ல இருந்து நம்ம வந்து கற்றுப்போம்ல. அதே மாதிரி நிறைய அனுபவங்கள் அந்த மாதிரி ஆக ஆக ஒவ்வொருத்தங்களும் இப்படி தான் இருப்பாங்க, இதுதான் பண்ணுவாங்க அப்படின்ட்டெல்லாம் நான் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். அதனால இப்போ வந்து நான் வந்து எந்த என்ன கெடுதல் நடந்தாலும் அதை பற்றி மைண்ட் பண்ணுறதே இல்லை. நடக்கிறது எல்லாம் நல்லதுக்கு மட்டும்தான். என் நம்ம வந்து இப்போ வந்து ஒரு இடத்துலையே நம்ம முடங்கி போயிருக்கோம் அப்படின்னா எதுவுமே மாற போகிறதில்ல. நான் மெயினாக வந்து அதை தான் வந்து மைண்டில் எடுத்துப்பேன் எப்போவுமே. நம்ம வந்து இப்போ என்ன சொல்கிறதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, அதனால எதுவுமே மாறலை. நம்ம தான் மனசை வந்து மாற்றிக்கணும், இதுதான் லைஃப்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு நம்ம தான் மாறணும். அதே மாதிரி என்னோடய அம்மாவும் இறந்துட்டாங்க, அப்போவும் எதுவும் மாறலை. கடன்காரங்க வந்து கடனை கேட்காம இருக்கலை. இஎம்ஐ வந்து நம்ம பே பண்ணாமல் இருக்க முடியாது. அம்மா இறந்துட்டாங்க அதனால் ஏன்னா ஒரு ஒரு மாதம் வேணால் டைம் தருவாங்களே தவிர எதுவுமே யாருமே அவங்களோடதை இழந்து போக மாட்டாங்க நமக்காக. புரியுது? அந்த மாதிரி நிறைய விஷயம். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொன்னேன். அதே மாதிரி எல்லாமே அப்படி தான். நான் முடிஞ்ச வரைக்கும் நம்மளை வந்து பாசிட்டிவாக வச்சுருக்காங்களா, நம்ம கூட இருக்கிறவங்க வந்து பாசிட்டிவாக இருக்காங்களா, கண்டிப்பாக நம்ம அவங்கள மட்டும்தான் லைஃப்பில் வச்சுக்கணும் கூடவே. நெகட்டிவாக பேசுகிறாங்களா, நெகட்டிவாக நமக்கு நினைக்கிறாங்களா, அவங்கள அப்போதே அந்த இடத்துலையே ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா ஒரு நாளும் நம்ம வந்து வளரவும் முடியாது, வளரவும் விட மாட்டாங்க. அடுத்தது வந்து வீடு வீடு இவ்வளோ பெருசாக போட்டிருக்கீங்க, நீங்கள் யூடியூபர், அதனால் உங்களால் முடியுது, என்னால் முடியலை அப்படியெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தேன். யாருக்கும் எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. நான் யூடியூப் பேமெண்ட்டில் ஒரு ரூபா கூட என் வீட்டில் நான் போடவே இல்லை. யூடியூப்பில் பேமெண்ட் வந்திருக்கு, அந்த அந்த காசை எடுத்து தான் நான் வீட்டில் போட்டேன் அப்படின்ட்டு கிடையாது. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருட்கள் வாங்கினது, அந்த டைமில் கிடைக்கிற டைமில் என்ன தேவை இருக்கோ அதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். வீடு கட்ட தொடங்குனதுல இருந்து வீடு கட்டி முடிகிற வரைக்கும் எனக்கு பேமெண்ட் வரல. ஏன்னா நான் வீடியோஸ் வந்து போடல. ஓகேவா? நிறைய பேர் வந்து யூடியூப்பில் உங்களுக்கு பணம் வருது, நிறைய ப்ரொமோஷனில் வருது, அதை எடுத்து தான் நீங்கள் வந்து போட்டுட்டீங்க, எங்களால் போட முடியலை. அது வந்து மேபி உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பாசிட்டிவாக சொல்லியிருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து எப்படி நான் அதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கணும்னு நினைக்கல அந்த டைமில். நான் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டணும், நமக்கு வீடு இல்லையே அப்படிங்கிற ஏக்கத்தில் நிறைய பேர் பேசியிருந்தீங்க. அதனால மட்டும்தான் நான் இந்த விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து நெகட்டிவாக நினச்சி நான் வந்து ஷேர் பண்ணல. ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லது நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள் வந்து பட்டிருப்பாங்க. ஒரு சக்ஸஸ் கிடைக்குதுன்னா ஆயிரம் தடவை அதில் வந்து நம்ம ஃபெயிலியர் ஆகியிருப்போம் கண்டிப்பாக. எனக்கும் சின்ன வயசுலேருந்தே வீடு கட்டணும், நம்ம வந்து நல்ல நிலைமையில வரணும் அப்படிங்கிற வைராக்கியம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு இருந்துகிட்டு இருந்துச்சு. அது ஏன் அப்படின்னா, நிறைய பேர் என் முகத்துக்கு நேராகவே வீட்டை விட்டு வெளியே போ, எங்கள் வீட்டுக்கு வராத இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்குமான்னு உங்களுக்கு நிறைய ஃபீல் ஆகும். நான் வந்து அந்த மாதிரி ஒரு மூணு இன்சிடென்ட் வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஒன்று வந்து ரொம்ப குட்டி வயசில், ஒன்று கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம், ஒன்று ஆஃப்டர் மேரேஜ். ஓகேவா? அப்படி நிறைய விஷயங்கள் வந்து நான் ஃபேஸ் பண்ணதுனால எனக்கு வீடு கட்டணும், நம்ம இப்படி தான் கட்டணும் அப்படின்ட்டு எப்போவோ நான் முடிவு பண்ணது. சின்ன பிள்ளையிலேருந்தே நார்மலாக சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம ஒரு விஷயம் வந்து நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளை வந்து சேர்ந்துரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ரொம்ப வைராக்கியம் எனக்கு அந்த விஷயத்தில், வீடு விஷயத்தில். இப்போ வந்து நிறைய ஜுவல்ஸ் வந்து விற்றுட்டேன், கடன்லாம் கொஞ்சம் இருக்குது. பட் அது எல்லாத்தையும் விட எனக்கு வந்து வீடு கிடச்ச சந்தோஷம்தான் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அந்த வீடுனால் மட்டும்தான் நிறையா அவமானப்பட்டிருக்கேன் நான். அதனால் வீடு இப்படி தான் வேணும், இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி தான் வாழணும்னு சொல்லி எப்போவோ முடிவு பண்ணேன். இப்போது எல்லாரோட ஆசீர்வாதத்தாலேயும் கடவுளோட அருளாலேயும் இப்போ எனக்கு எல்லாமே நடந்திருக்கு. பெரிய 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 சப்போர்ட் என்னோடய ஹஸ்பண்டு. எந்த விஷயத்துலையும் நீ இதை பண்ணாத, அதை பண்ணாத, அங்கே போகாத, இங்கே போகாத, அவங்ககிட்ட அவங்கக்கிட்ட பேசாத, இதை நீ பண்ணாதேன்னு எந்த இடத்துலையுமே என்ன ஸ்டாப் பண்ணது கிடையாது. அது ஆஃபீஸ் விஷயமா இருந்தாலும் சரி, வீட்டு சைடாக இருந்தாலுமே சரி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ பண்ணு, உனக்கு என்ன பிடிச்சதோ அதை நீ சாப்பிடு, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்போதுலேருந்து இப்போ வரைக்குமே அப்படி தான். ரொம்ப ரொம்ப பிளெஸ்டு நான் இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சதுக்கு. அதே மாதிரி ஹஸ்பண்ட் விஷயத்துலையுமே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எனக்கு வந்திருக்கு. இப்படி போய் ஏமாந்துட்டியே, இப்படி பண்ணிட்டியே அப்படின்ட்டெல்லாம். அதே மாதிரி ஃபிஷ் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இருக்கலாம் மேபி, என்ன மீன் பண்ணி நீங்கள் சொல்கிறீங்களோ எனக்கு தெரியலை. ஆனால் வந்து நான் வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். அவங்க வந்து ஃபிஷ் பிஸ்னஸ் பண்ணுறதுனால எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அவங்க என் என்ன வேலை பண்ணுறாங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எப்போவுமே நம்மளை எப்படி வச்சுருக்காங்க, நம்ம கூட எப்படி இருக்காங்க, நம்மளை எப்படி பார்த்துக்கிறாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களா, இதெல்லாம் தான் நமக்கு வேணும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த ஃபினான்ஷியல் ரீதியாகவும் நினைப்பீங்க. எப்போவுமே பணம் வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப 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 முக்கியம்தான். ஆனால் பணம் மட்டும் முக்கியம் கிடையாது. என்னை வந்து நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஏதாவது விஷயம் பண்ணால், சப்போஸ் ஏதாவது கோவப்பட்டேனாலோ, பெருசாக சொல்ல தெரியல, ஆனால் நிறைய நான் மோஸ்ட்லி நிறைய விஷயங்களுக்கு அப்படி தான் நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஏதாவது வ வருத்தங்கள், கோவங்கள், எங்களுக்குள்ளேயும் சண்டையெல்லாம் வரும், அடிக்கடி சண்டை போடுவோம், அதெல்லாம் வரும். ஆனால் சீக்கிரமே சமாதானம் ஆயிடுவோம். அந்த மாதிரி எந்த விஷயங்களுக்கும் என்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி நாங்கள் வந்து ரொம்ப க்ளோஸ் தான். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கு, ஆனால் எங்களுக்குள்ளே பெருசாக வந்து அது கொஞ்ச நேரம்தான். அது அதுக்கு மேலேயெல்லாம் எங்களுக்குள்ளே சண்டையோ அதெல்லாம் வந்து பெருசாக நீண்டு போகாது. அவங்களும் அப்படி தான், நானுமே அப்படி தான். சரி, பர்சனலாக சொன்னதெல்லாம் போட்டு இனி வந்து நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸுக்கு நான் ஒவ்வொன்றா ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் வந்து காலையில் எப்படி உங்களால் நேரமே எந்திக்க முடியுது, எப்படி டெய்லியுமே எப்படி எந்திக்க முடியுது, பூஜை விஷயங்கள் பார்க்குறது இதெல்லாம் வச்சுட்டு கேட்பீங்க. அது வந்து நான் வந்து தூங்குறதுக்கு எப்படியுமே night eleven o'clock eleven thirty வரைக்கும் ஆகும். ஆனால் காலையில் வந்து அஞ்சு மணிக்கு எழும்பணும். அதுக்கப்புறம் சில நாள் நானுமே கிடந்து சோம்பேறியெல்லாம் தூங்குவேன். ஆறு மணி ஆறரை மணிக்கெல்லாம் எழும்பியிருக்கேன். சண்டேலாம் வந்து எட்டு மணிக்கு கூட எல்லாம் சில நாள் எழும்பியிருக்கேன். ஆனால் மற்றபடி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது காலைல நாலு மணி நாலரை மணிக்கெல்லாம் எழும்புவேன். அதுக்கப்புறம் டெய்லியுமே அஞ்சு மணிக்கு எழும்புறது எப்போவாவது தான் லேட் ஆகும். அது வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் அடிபட்டு அடிபட்டு நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். அதான் உண்மை. யாருமே நமக்காக வந்து நிற்க மாட்டாங்க, அதை வந்து நான் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இது காலைல எழும்பி பூஜை காரியங்கள்லாம் பார்க்குறது வந்து கடவுள் இருக்காங்க, கடவுள் வந்து டைரெக்டாக கொண்டு எல்லாமே நமக்கு தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கைக்காக இல்லை, என்னை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்காக நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுவேன். இந்த பிளான்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து டிக்கு என்னோடய பெஸ்ட்டு பார்ட்னர் அவன் தான். எப்போவுமே டிக்கு கூட தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். எப்போவுமே என்னை சுற்றியே இருப்பான். வேறு எதுலேயுமே எனக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு வராது பெருசாக. பிளான்ஸு கூட வந்து அதை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், பூஜை பண்ணுறது, வீட்டை பார்க்குறது, இந்த மாதிரியே போகும். சம்டைம்ஸ் நானும் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியெல்லாம் இருப்பேன். அந்த டைமில் வந்து கொஞ்சம் நேரம்தான் அப்படி இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்து மூவ் ஆன் ஆகி போயிடும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு கெடுதல் நடக்குது அப்படிங்கிறதுக்காக எதுவுமே மாற போகிறதில்ல. உலகம் க சுற்றுறது சுற்றிட்டே தான் இருக்கும், விடியறது விடிஞ்சிட்டு தான் இருக்கும். எந்த விஷயங்களும் நமக்காக மாற போகிறதில்ல. அதனால் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகி போயிடணும். அப்படி தான் நான் எப்போவுமே நினைப்பேன். நான் வந்து கடவுளை நம்புறதை விடவும் அதிகமாக யூனிவர்ஸை நம்புவேன். நேச்சர் என்றைக்குமே அது அதுக்கான வேலைகளை வந்து பார்த்துட்டு தான் இருக்கும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நம்ம இன்றைக்கி நல்லதை பண்ணோம் அப்படின்னா அது வந்து நல்லதாக தான் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன். எனக்குமே தாங்க முடியாத விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. என்னென்னா, எனக்கு வந்து ஒரு குழந்த வந்து பிறந்து இறந்து போச்சு. அப்போ வந்து ரொம்ப எனக்கு ஐயோ நம்ம வந்து யாரையுமே இப்படி நினைக்க மாட்டோமே, நமக்கு ஏன் இப்படி ஆச்சு அப்படியெல்லாம் நிறைய ஃபீல் பண்ணேன். ஆனால் அந்த டைமில் வந்து நானும் செத்து தான் பொழைச்சேன். என் உயிர் வந்து கிடச்சதே பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்போ நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, குழந்தைக்கு உயிர் போனால் கூட நமக்கு இன்னொரு குழந்தை இருக்குது, நம்மளை உயிரோடு தந்ததே பெரிய விஷயம், நமக்கு உயிர் வந்து திரும்ப கிடச்சிருக்கு, அதே இப்போதைக்கு நமக்கு அது வந்து பெரிய விஷயம். நம்ம உயிர் வந்து மீதி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இதுக்காக பிறக்கலை, நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு அந்த டைமில் வந்து நான் மனசை தேற்றிக்கிட்டேன். அந்த டைம் வந்து வீட்டில் வந்து ரொம்ப அழுறதோ எடுக்கிறதோ அதெல்லாம் நான் பெருசாக பண்ண மாட்டேன். ஏன்னா வீட்டில் கூட இருக்கிறவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஹஸ்பண்டுமே அப்படி தான் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, ரொம்ப அழுதாங்க. ஆனால் என் பக்கத்தில் வச்சு அவங்க அழவோ எதுவுமே என்கிட்ட காட்டிக்க மாட்டாங்க. நானும் அந்த மாதிரி தான். மற்றபடி நம்ம தனியாக இருக்கிற நேரம் அழுக வரும் எல்லாமே. அப்படி நம்ம அந்த எந்த கவலையும் நமக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. அப்பா அம்மா இறக்கும்போது என்ன நினைப்போம், இவங்க இல்லாமல் நமக்கு வாழ்க்கையே இல்லை, எதுவுமே நடக்காதுன்னு நினைப்போம். கொஞ்ச நாள் தாண்டும்போது என்ன ஆகும், அதையும் தாண்டி தான் நம்ம வருவோம். அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி தான் நம்ம வருவோம். எல்லா கவலையும் மாறும். லவ் ஃபெயிலியர் ஆகும்போது செத்துடலாமான்னு நினைப்பாங்க எல்லோரும். ஆனால் அந்த அந்த ஃபெயிலியரை வந்து தாங்கவே முடியாது அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், நம்ம இன்னொரு லைஃப்பில் வந்து லீட் பண்ணிட்டு தான் இருப்போம். எல்லா விஷயங்களும் அப்படி தான் மாறும். கண்டிப்பாக எல்லா கவலையுமே மாறும். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபெயிலியர் வருதுன்னா நம்ம மற்றவங்க இப்படி பண்ணிட்டாங்க அதனால வருது, இல்லை அவங்க என்னை பார்த்து இது பண்ணிட்டாங்க அதனால எனக்கு வருது, அவங்க இதை நடக்க விடலைன்னு சொல்லி அடுத்தவங்கள குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நம்ம எந்த விஷயத்தில் வந்து தப்பு பண்ணதுனால நமக்கு இந்த ஃபெயிலியர் வந்திருக்கு அப்படின்னு யோசித்தோன்னா கண்டிப்பாக அதில் இருந்து நம்ம வந்து அடுத்த விஷயங்களை வந்து பார்த்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு அம்மாவாக உங்கள் பையன் வந்து என்ன ஆகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆசை அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து நல்ல பிள்ளையாக வளரணும், இ இதெல்லாம் தான். மற்றபடி அவனுக்கு வந்து ஜாபு விஷயமா கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் என்ன மீன் பண்ணி கேட்டிங்கன்னு தெரில, ஜாபு விஷயமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த விஷயத்த பண்ணுன்னு சொல்லி கண்டிப்பாக திணிக்க முடியாது. நான் வந்து கண்டிப்பாக அதை பண்ணவே மாட்டேன். ஏன்னா என்னை வந்து நிறைய பேர் எனக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க, நீ இப்படி பண்ணு இது பண்ணு நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்ட்டு. யார் என்ன சொன்னாலும் நம்ம எதை சூஸ் பண்ணுறோம், நமக்கு பிடிச்சதை மட்டும்தான் பண்ணுறோம். அப்படி இருந்துட்டு நம்ம குழந்தைகிட்ட வந்து எதையுமே திணிக்கக்கூடாது. அதில் நான் வந்து கிளியராக இருக்கேன். அவன் வந்து ஆனால் நம்ம வந்து கைட் பண்ணணும்.
எல்லா பேரண்ட்ஸுக்கும் நான் தான் சொல்கிறேன், அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்ட்டு பார்த்துட்டு நம்ம வந்து கைட் பண்ணணும். இது பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்ல மட்டும்தான் முடியும். இது பண்ணுன்னு சொல்லி அவங்கள கண்டிப்பாக வந்து இதை தான் பண்ணி ஆகணும்னு சொல்லவே முடியாது. அவங்க வந்து நம்மளால் உலகத்துக்கு வந்திருக்காங்க, அவ்வளோதான், நமக்காக வரல. இப்போ வந்து நம்ம அப்படி தான் யோசிக்கணும். எனக்கு இந்த ஆசை இருக்குது, எனக்கு இது முடியலை, அதனால நீ இதை தான் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொல்லவே முடியாது. நானும் என்றைக்கும் அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தான் மனசில் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அவன் வந்து இப்போது சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ அவன்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவான், எனக்கு பைலட் ஆகணும், இல்லை மரைன் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிலாம் இப்போவே சொல்கிறான். ஆனால் எனக்கு தெரியும், ப்ளஸ் டூ போகும்போது பிள்ளைங்களோட மைண்ட் செட் கண்டிப்பாக மாறும். அவங்க அந்த டைமில் வந்து கரெக்டாக அவங்களுக்கு இது தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வரும். அந்த இதில் வந்து அவங்க போயிடுவாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை. நான் வந்து இப்படி தான் ஆகணும், இது தான் ஆகணும்னு எதுவுமே சொல்கிறது கிடையாது. அவ்வளோதான். மற்றபடி நல்லா படிக்கணும், நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்ட்டு எல்லா அம்மாவும் நினைக்கிற மாதிரி எனக்கும் ஆசைகள் இருக்குது. ஆனால் அதுக்காக என்னோடய ஆசைக்காக நான் எதையுமே அவன்கிட்ட திணிக்க மாட்டேன். அவன் வந்து ஒரு விஷயம் பண்ணுறான் அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக ஒரு அம்மாவாக சப்போர்ட் பண்ணுவேன். அவன் பாட்டு பாடணும்னு பிடிக்கிறதா பாடட்டு, அதில் வந்து அவன் முன்னுக்கு வரட்டும் அப்படி தான் நினைப்பேன். டான்ஸ் ஆடுறது பிடிக்குதா அவன் டான்ஸ் ஆடட்டும், அதில் முன்னுக்கு வரட்டும் அப்படி தான் நினைப்பேன். எந்த ஃபீல்டை சூஸ் பண்ணுறான் அப்படிங்கிறது எனக்கு வந்து முக்கியமே கிடையாது. ஏன்னா நானும் இன்றைக்கி மீடியாவில் இருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. வீட்டை விட்டு எதுவுமே தெரியாத நான், எனக்கு மீடியானா என்னென்னு தெரியாது, யூடியூப்னு ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியாது, இவ்வளோ பேசுவேன்னே எனக்கு தெரியாது. அப்போது இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா அவனுக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்றபடி அவனும் வருவான் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம், பேசிக்காக உள்ள டிசிப்ளின் எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்போவும் அவனோட விஷயங்களை அவன் பார்க்குற அளவுக்கு இப்போ நான் அவனை வளர்த்து வச்சுருக்கேன். எனக்கு அது வரைக்கும் போதும், இப்போதைக்கு அவன் ஓகே அப்படின்ட்டு எனக்கு தெரியும். அந்த மாதிரி போயிட்டுருக்கு, அவ்வளோதான். இப்போ அவனுக்கு பத்து வயசு ஆகுது. காலையில் எந்திப்பான், அவனோட வேலைகளை அவன் பார்ப்பான், அவனே ரெடி ஆவான். நிறைய விஷயங்கள் அவனுக்கு தேவையான விஷயங்களை அவனே பார்த்துப்பான். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில விஷயங்கள் அவன்கிட்டையும் இருக்குது, மைனஸ் எல்லாம் இல்லாமல் இருக்காதுல்ல யாருக்குமே இருக்குது. அதெல்லாம் போக போக திருந்துவான் அப்படின்ட்டு நானும் நம்புகிறேன். நல்ல விஷயங்களை மட்டும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ட்டு இப்போதைக்கு கைட் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். அதே மாதிரி நான் வந்து மெயினாக ஒரு விஷயம் விட்டுட்டேன். பேரண்டிங் டிப்ஸில் வந்து ஃபஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பிள்ளைங்க பக்கத்தில் இருந்து மற்றவங்கள பற்றி பேசக்கூடாது. அது நானுமே சம்டைம்ஸ் வந்துடும் எனக்குமே. ஆனால் வந்து நானும் அதுக்கப்புறம் யோசிப்பேன், நம்ம இதை பேசியிருக்கக்கூடாது. பிள்ளைங்களுக்கு பக்கத்தில் வச்சு நம்ம அடுத்தவங்கள வந்து குறை சொல்கிறது, அடுத்தவங்கள பற்றி பேசுகிறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. பிள்ளைங்களுக்கு வந்து அப்போது நம்மளும் இப்படி பேசலாம், இது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். அதை யாராவது பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அதே மாதிரி ஃபேமிலியாக இருக்கும்போது இப்போ நம்ம குழந்தைங்களோட இருந்து பேசிகிட்ருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நடக்கிற விஷயங்களா இருக்கட்டும், ஸ்கூலில் நடந்த விஷயங்களா இருக்கட்டும், நம்ம நாலு பேர் பேசுகிறோன்னா நாலு பேரை பற்றி மட்டும் பேசணும் அப்படின்னாலே சூப்பராக இருக்கும். அது பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கும் நல்லது. அது அடுத்தவங்கள பற்றி நம்ம வந்து நெகட்டிவாகவோ பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி இன்னொரு மெயினாக ஒரு விஷயம், உங்களை வந்து நார்மலாக இருக்க ஒரு விஷயம் விடலை அப்படின்னா அந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்துடுங்க.
இவரை வெளிப்படுகிறது.
அது வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், யாருனாலும் எதுவாக இருந்தாலும், ஒரு பொருளாக இருக்கலாம், எது உங்களை வந்து நீங்களாக இருக்க விடலையோ அதிலேருந்து வெளியே வந்துடுங்க.
ஆழ்வாரியோடு ஈடுபடுத்துவராக ஆழ்வாரியூர் தன் இல்லம் போன்றவர்கள் ஆழ்வாரியூரில் நிலை பெற்றவர்கள். ஆழ்வாரியூரில் சிறந்த புகலிடமாக தங்குபவர்கள் வியாழத்தார் பாவத்தை இருந்து மீண்டும் தேவார முறையை அடைகின்றார்கள்.
அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நாலு பேர் பேச தான் செய்வாங்க, நாலு நாள் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு டாபிக் கிடச்சிது அப்படின்னா இதை விட்டு விட்டுருவாங்க.
என் கவனமும் அத்தியாயம் ஐந்து பாடல் பதினேழு.
ஆனால் அந்த ஒரு தப்பான விஷயத்த நம்ம கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளை அரிச்சிட்டே தான் இருக்கும். அதை கூடவே வச்சுருந்தோம் அப்படின்னா அது அரிச்சிட்டே தான் இருக்கும்.
முடியாது, என்னால் முடியாது என்று சொல்லாதீர்கள்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். இல்லை முடியலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது அதை விட்டு வெளியே வந்துடணும்.
நீங்கள் இதை சாதிக்க முடியும். எல்லாம் நல்லவர்கள் இல்லை.
அதுதான் எல்லாருக்குமே நல்லது.
சுவாமி விவேகானந்தர்.
என்ன சொல்ல வந்தேன் அப்படின்ட்டு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்மளை வந்து ஒருத்தங்க நெகட்டிவாகவே நம்மளை வந்து சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு நாளும் வளர முடியாது. நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ஒரு அது பர்சனாக இருந்தால் பர்சனை தூக்கி போடுங்க. வீட்டில் வந்து அதே மாதிரி தேவையில்லாத பொருட்கள் இருக்குன்னா அதில் வந்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகிருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் வந்து மூவிங் இல்லாமல் வீட்டில் இருக்குது அப்படின்னாலே அது வந்து நெகட்டிவான விஷயம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஆளாக இருந்தாலும் தூக்கி போட்டுருங்க பயப்படாமல். ஏன்னா நம்மளை வந்து பாசிட்டிவாக வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம முன்னேற்றத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படாதவங்க மட்டும் கூட இருந்தால் தான் நம்ம வந்து ஹாப்பியாகவும் இருக்க முடியும். அடுத்தவங்க பேசுவாங்க, சொந்தக்காரங்க பேசுவாங்க, அடுத்தவங்கெல்லாம் பேசுவாங்க. அது வந்து என்ன சொல்கிறதுக்கு ஹேட்டர்ஸ் ஹேட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வளரலாம். நமக்கு வந்து எதிரிகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து மூவ் ஆன் ஆகி அடுத்த ஸ்டெப்பு இன்னும் பெருசாக வரணும் வரணும் வரணும்னு யோசிக்க முடியும். அதனால் ஹேட்டர்ஸ் வந்து முக்கியம்தான். ஹேட்டர்ஸுக்கும் நெகட்டிவ் பீப்புள்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நெகட்டிவ் பீப்புள்ஸ் வந்து நம்ம கூடவே தான் இருப்பாங்க, கூடவே இருந்து வளர விட மாட்டாங்க. அதுதான் நெகட்டிவ் பீப்புள்ஸ். ஹேட்டர்ஸ் வந்து எதிர்ப்பாங்க, அவ்வளோதான். அடுத்ததாக எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம் ஜாதி. ஜாதி பார்த்து பேசுகிறது பழகுறது இந்த விஷயம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நானும் யார்கிட்டையும் அதெல்லாம் காமிக்கிறதும் இல்லை. யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் பெரியவங்களோ சின்னவங்களோ எல்லோரும் சமந்தான் அப்படின்னு நினைக்கிற ஆள் தான் நான். அதே மாதிரி தான் மற்றவங்களும் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன். அதுக்கு வந்து நான் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ வந்து நமக்கு எமர்ஜென்சியாக ப்ளட்டு தேவைப்படுது. ப்ளட்டு தேவைப்படும் போது நம்ம வந்து இந்த ஜாதியில் உள்ளவனோட ப்ளட்டு தான் நான் அடைப்பேன்னு சொல்லி யாரும் அடைக்கிறதில்ல. அதே மாதிரி திடீர்னு போகிற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஓடி வந்து தண்ணி தருவாங்க. நீ இந்த ஜாதிக்காரனான்னு கேட்டுட்டு நம்ம அந்த தண்ணியை வாங்கி குடிக்கிறதில்ல. அப்போது அது வந்து நமக்கு லாஸ்ட்டு டைமில் உயிரை காப்பாற்றுறதுக்குன்னா எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டு. மற்றபடி ஸ்டேட்டஸ் வந்து தேவைப்படுது எல்லாருக்குமே. அந்த விஷயம் வந்து கொஞ்சம் இன்னும் மாறி வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நீயா நானா ப்ரோக்ராம் பார்த்தப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்போவும் இப்படியெல்லாம் இருக்காங்களா அப்படின்ட்டு.
இதில் அதிசயம் என்னென்னா சின்ன சின்ன பசங்க கூட, அந்த யங்ஸ்டர்ஸ் கூட ரொம்ப ஜாதி வெறி பிடிச்ச மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. அது அது கொஞ்சம் மாறினா நல்லா இருக்கும்ன்ட்டு ஃபீல் பண்ணுறேன். அடுத்ததாக ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து மகாலட்சுமின்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஒரு மூணு மாதம் இருக்கும் அந்த கமெண்ட் வந்து, உங்களுக்கு வந்து என்ன தான் சிஸ்டர் ஆசை, நீங்களும் எல்லா யூடியூபர்ஸ் மாதிரி பிஸ்னஸ் தான் பண்ண போகிறீங்களா அப்படின்ட்டு பெருசாக எழுதி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து பிஸ்னஸ் பிளான் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அது எதனாலன்னா மற்ற யூடியூபர்ஸ் பண்ணுறாங்க அதனால நான் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை எனக்கு வந்து இருக்குது. நடக்குது நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது, ஆனால் வந்து எனக்கு அந்த ஆசை இருக்குது. எனக்கு வந்து பர்சனலாக என்னோடய எய்ம் என்ன அப்படின்னா, இந்த ஆதரவில்லாத குழந்தைங்கள் இருப்பாங்கள்ல, அந்த குழந்தைங்கள வந்து படிக்க வைக்கணும். இது மட்டும்தான் என்னோடய ஆசை, பெரிய ஆசை அதுதான். முதியோர்களெல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதெல்லாம் இப்போதைக்கு என்னால் முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. இன்கேஸ் முடியும், நான் அந்த லெவலில் வந்து வந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து பார்த்துப்பேன். பெரியவங்கள பார்த்துக்கிறதும் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி குழந்தைங்கள வந்து படிக்க வைக்கணும். இப்போதைக்கு நான் இருக்கிற நிலமையில என்னால் அதுக்கான முயற்சிகளெல்லாம் என்னால் எடுக்க முடியலை. எனக்கு வந்து சின்னதாக ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி நடத்தி குழந்தைங்கள வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆசை. ஏன்னா படிப்பு வந்து இப்போ நான் எல்லாமே கவர்மெண்ட் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி கொடுக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இதெல்லாம் தாண்டி எனக்கும் ஒரு ஆசை இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டேன். என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் ரொம்ப நாள் கழித்து நம்ம ஃபேமிலியோடு பேசின ஒரு சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.